கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இன்றைய பரலோக மன்னா நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வரவேற்கிறோம். இன்றைய நாளிலே கர்த்தர் கிருபையை குறித்து பேசுவாராக. அதற்கு ஆதாரமாக நூற்றி பதினேழாம் சங்கீதத்திலிருந்து இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிப்போம். அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது, கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. கவனிங்கள், கிருபை என்கிற வார்த்தைக்கு ஒரு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. ஒரு அர்த்தம் தகுதியில்லாத மனிதனை தகுதிப்படுத்துவதே கிருபை என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது. இரண்டாவதாக, இயேசு கிருபையிலே வளர்ந்து விருத்தி அடைந்தார் என்று வாசிக்கிறோம். அதனுடைய அர்த்தம் திறமை என்று அர்த்தம். முதலாவது அர்த்தத்துக்கு வருவோம். நல்ல கவனிங்கள், நீங்களும் நானும் ஒரு காலத்திலே ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை, பாவிகளாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் பரலோக ராஜ்யத்துக்கு செல்வதற்கு மட்டுமல்ல, நித்திய ஜீவனை சுதந்தரிப்பதற்கும் நாம் தகுதியற்றவர்களாக இருந்தோம். அதே நேரத்திலே தேவனுடைய ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எதையுமே பெற்றுக்கொள்வதற்கு தகுதியற்றவர்களாக இருந்தோம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து மரித்து நம்மேல் வைத்த கிருபை நிமித்தமாக நாம் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை மாத்திரமல்ல, பரலோக ராஜ்யத்தினுடைய நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்கு தேவன் நம்மளை தகுதிப்படுத்தினார். ஆகையினால்தான் வேதம் சொல்கிறது, கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள், விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இன்றைக்கு இது வந்து முற்றிலும் இலவசமானது, முற்றிலும் தேவன் நமக்கு கொடுத்தது. தகுதியில்லாத நமக்கு தேவன் காண்பித்த தயவுதான் ரட்சிப்பு, கிருபை என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நல்ல கவனிங்கள், ஒரு காரியத்தை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். கிருபைக்கும் ஜீவனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. நோவா காலத்தில் ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எல்லாருக்கும் ஜீவன் இருந்தது, நோவாவுக்கும் ஜீவன் இருந்தது. ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கர்த்தர் நியாயத்தீர்ப்பை கொண்டு வரும் பொழுது, ஜலப்பிரளயமாகி நியாயத்தீர்ப்பை கொண்டு வரும் பொழுது எல்லாரும் அழிந்து போனார்கள். ஆனால் நோவாவோ பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டதாக வேதத்திலே வாசிக்கிறோம். நல்ல கவனிங்கள், வேதம் சொல்லுகிறது, ஜீவனை பார்க்கிலும் அவருடைய கிருபை நல்லது. கிருபை உயிருள்ளவர்கள் எல்லாரும் மரித்தார்கள். ஆனால் கிருபை பெற்றவர்களோ பாதுகாப்பாக தேவனுடைய சமூகத்திலே இருந்தார்கள். அவருடைய பேழைக்குள்ளாக வரவழைக்கப்பட்டார்கள். ஒரு பத்திரமாக கொண்டு இன்னொரு உலகத்திலே கொண்டு சேர்க்கப்பட்டதாக வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே நீங்க நீங்களும் நானும் எந்த ஒரு நன்மைகளாக இருக்கட்டும் சரி, பரலோக ராஜ்யத்தினுடைய நித்திய ஜீவனாக இருக்கட்டும் சரி, அதை சுதந்திரிப்பதற்கு கிருபை என்பது அவசியம். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, கர்த்தர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது, வானத்துக்கும் பூமிக்கு எவ்வளவு உயரமோ அவ்வளவு பெரியதாய் நமக்கு கிருபை அளித்தார். ஆமென். நாமும் அந்த கிருபையை நாடுவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக.
பரலோக பிதாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற யாவருக்கும் நீர் கிருபை மேல் கிருபை தந்து ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise Lord, praise Lord.